மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் நிலவுகிறதா? எப்பொழுதும் சோர்வு மட்டும் நம் உடலை வாட்டுகிறதா? நாம் செய்த பாவங்கள் நம்மை இப்படித்தான் துன்புறுத்தும். அதற்கு அன்றே அருணகிரிநாதர் சுவாமி அவர்கள் ஒரு கந்தர் அலங்கார பாடலை நமக்காக சொல்லியிருக்கின்றார். அந்த பாடலை நாம் முருகனை நினைத்து பாடினால் நம் மனதில் ஏற்படும் ஐயங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் நம்மை வாட்டும் பல துன்பங்களும் நீங்கிவிடும். அந்த பாடலை இப்போது இங்கு காண்போம். பேற்றை தவஞ்சற்றமில்லாத வெண்ணெய்பிரா பஞ்சமெனும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாவிமேல் ஆற்றை பனி இதழியை தும்பையை எம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே என்ற இந்த கந்தர் அலங்கார பாடலை நாம் தினமும் பாடினால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் மாறிவிடும், இன்பங்களை பெற்று வாழலாம். இந்த பாடலில் துன்பம் என்றும் சேற்றில் நாம் வாழ்வதை கூறுகிறது. அந்த சேற்றிலிருந்து காக்க வருவது நம் முருகன் என்று அவர் இந்த கந்தர் அலங்கார பாடலில் அருணகிரிநாத சுவாமி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நாம் தினமும் இந்த பாடலை பாடி வந்தால் நம் வாழ்க்கை என்னும் கர்ம வினை என்னும் சொல்லும் சேற்றை கழுவி வாழ்க்கையில் இன்புற்று வாழலாம்.